கிருஷ்ணகிரி அரசு இசைப்பள்ளியில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மூலம் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே சந்திரமோகன் மற்றும் உதவி இயக்குனர் சங்கரராமன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் சேலம் கலை பண்படுத்தப்பட்ட துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு எந்த விதமான வகையில் கலைப்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது இங்கு எத்தனை ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள் என்பது குறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்டறிந்தார் இதன் அடிப்படையில் சென்னை கலை பண்பாட்டு துறையின் இயக்குனர் திருமதி கவிதா கவிதாராமு உத்தரவின்படி இன்று மாவட்ட இசைப்பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மற்றும் சேலம் மண்டல உதவி இயக்குனர் சங்கரராமன் ஆகியோர் மாவட்ட இசைப்பள்ளியில் ஆசிரியர்கள் மூலம் மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு வரும் வயலில் குரளிசை நாதஸ்வரம் தமிழ் தேவரம் மிருதங்கம் பரதம் வாய்ப்பாட்டு தேவரம் உள்ளிட்ட பல்வேறு கலைப்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருவதை பார்வையிட்டனர் இதில் இசைப்பள்ளியில் படித்து வரும் மாணவ மாணவிகளின் திறமைகளை கண்டு வியப்படைந்தனர் பின்னர் இது குறித்து பேசிய சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பேசுகையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தகவல் கேட்டு இருந்தேன் அதன் அடிப்படையில் கலை பண்பாட்டு துறையின் இயக்குனர் திருமதி கவிதா ராமு அவர்களின் உத்தரவின்படி இசைப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்பட்டு வரும் பயிற்சிகளை மாணவ மாணவிகள் அதிக ஆர்வத்துடன் துடிப்புடனும் கற்று வருவது மிகவும் பாராட்டும் விதமாக உள்ளது இதற்கு தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் ஆகியோருக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அப்போது இசைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரியேலி மற்றும் சமூக நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த ஜெய்சன் பிரகாஷ் உள்ளிட்ட இசைப்பள்ளியின் ஆசிரியர்களும் உடனிருந்தனர் தலை பண்பாட்டு துறை மாவட்ட இசைப்பள்ளி கிருஷ்ணகிரியில நான் சில தகவல் அறிவுறு சட்டத்திற்கு தகவல் கேட்டேன் அந்த தகவல்களை இசையோடு எனக்கு அளித்த மரியாதைக்குரிய கலை பண்பாட்டு துறையுடைய உதவி இயக்குனர் சங்கர் ராமன் அவர்களுக்கும் இப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி திருவேணி அவர்களுக்கும் மற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி ஒரு தெரிஞ்சுக்கிறேன் இந்த இசைக்கடல் பாருங்க வந்து சங்கராமன் அதே மாதிரி இந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவாளிகள் புரலிசை தேவாரம் நாதசுரம் மிருதங்கள் அதெல்லாம் வாசிக்கப்பட்டு அந்த நேரடியா பார்த்து குறிப்பா சங்கராமன் சார் வந்து உதவியவர் வந்து அருமையா பாடினாரு அதற்காக நான் நன்றியை சொல்றேன் அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கும் மரியாதைக்குரிய கல் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நான் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மனமார்ந்த இந்த வாய்ப்பு அளித்த மனமார்ந்த அவர்களுக்கு நான் நன்றி கூறுறேன் ஏன்னா இசைப்பள்ளி வந்து நல்ல ஒரு கலை இந்த இசைக்கலை வந்து பாடுறது வந்து கடவுளாக பார்த்து கொடுக்கக்கூடிய பரப்பிரசாதம் கடவுள் கொடுத்தா தான் பாட முடியும் நடனம் ஆட முடியும் அந்த தெய்வீக பொருளை எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஒரு ஒரு இதுல வந்து நம்முடைய ஆசியாவின் காங்கிரஸ் கட்சியுடைய பாரத பிரதமர் அங்கு கர்நாடகா இசை மேதை சுப்புலட்சுமி கச்சேரி அந்த கச்சேரி முடிஞ்ச உடனே பிரதமர் வந்து நேரு வந்து சுப்புலட்சுமி காலில் முடித்தாராம் அப்பா அந்த அம்மா ஐயா ஆசியாவின் ஜோதி நீங்க பிரதமரு நீங்க என் காலில் உள்ளாமனாக்க அம்மா எனக்கு பாட பொருள் இல்லம்மா நீங்க நீ வந்து கலைவாணி அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி அழுத்தாரா நேரு அந்த அளவுக்கு இசை வந்து நீங்க நாட்டில் நல்ல வளர்ந்து வருது அதற்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மிக சிறப்பாக கோடிக்கணக்கான பணத்தை ஒதுக்கி ஆசிரியர்களுக்காக சம்பளம் கொடுத்து நல்ல வளர்த்தர அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் நல்ல பாதுகாப்பு மனமார்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறார்